வணக்கம். பக்தியின் சிகரம் என்று போற்றப்படுபவர் நம் அனுமன். ஸ்ரீராமருக்காக தன் உயிரையே கொடுக்கத் துணிந்தவர் அவர். ஆனால் அந்த ஸ்ரீராமரே ஒருமுறை அனுமனை தந்திரமாக ஏமாற்றினார் என்றால் நம்ப முடிகிறதா? ஆம், அதுவும் எதற்காக தெரியுமா? மரணத்தின் தேவன் யமதர்மராஜரை அயோத்திக்குள் அனுமதிப்பதற்காக. அனுமன் பாதுகாக்கும் கோட்டைக்குள் யமனால் கூட நுழைய முடியாதா? ஸ்ரீராமர் ஏன் அனுமனை திசை திருப்ப வேண்டும்? அனுமன் பூமிக்கடியில் சென்றபோது காத்திருந்த அந்த அதிர்ச்சிகரமான உண்மை என்ன? இது வெறும் கதை மட்டுமல்ல, வாழ்க்கையின் மிகப்பெரிய தத்துவம். திரேதாயுகம் முடிவுக்கு வரும் நேரம் அது. ஸ்ரீராமர் தனது அவதார நோக்கத்தை முடித்துக்கொண்டு பூவுலகை விட்டு வைகுண்டம் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஸ்ரீராமரின் உயிரை எடுக்க யமதர்மராஜர் அயோத்தியின் வாசலில் வந்து காத்திருக்கிறார். ஆனால் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பயம். காரணம், அயோத்தியின் வாசலை காவல் காத்துக் கொண்டிருப்பது சாக்ஷாத் ஆஞ்சநேயர். அனுமனுக்கு தெரியும், யமன் உள்ளே வந்தால் தன் அன்பு தெய்வம் ஸ்ரீராமரை பிரித்துச் சென்று விடுவார் என்று. அதனால் யமனே வந்தாலும் என் ராமரை நெருங்க விடமாட்டேன் என்று அனுமன் உறுதியாக வாசலில் நிற்கிறார். யமதர்மராஜருக்கோ நடுக்கம். அனுமனை தாண்டி உள்ளே செல்வது என்பது முடியாத காரியம். யமன் நேராக ஸ்ரீராமரிடமே சென்று, பிரபு, உங்கள் அனுமன் இருக்கும் வரை என்னால் என் கடமையை செய்ய முடியாது, அவரை இங்கிருந்து அகற்றுங்கள் என்று வேண்டுகிறார். இதை கேட்ட ஸ்ரீராமர் மென்மையாக சிரித்தார். யமனை உள்ளே வரவழைக்க அனுமனை அங்கிருந்து நகர்த்த வேண்டும் என்பதை புரிந்து கொண்டார். அப்போது ஸ்ரீராமர் தனது கை விரலிலிருந்த விலைமதிப்பற்ற மோதிரத்தை கழற்றினார். வேண்டுமென்றே அந்த மோதிரத்தை தரையிலிருந்த ஒரு சிறிய விரிசல் வழியாக கீழே போட்டார். அந்த மோதிரம் பூமிக்கடியில் பாதாளலோகம் வரை சென்றது. ராமர் அனுமனை பார்த்து, அனுமா, என் மோதிரம் தவறுதலாக கீழே விழுந்துவிட்டது, எனக்காக அதை எடுத்து வருகிறாயா என்று அன்புடன் கேட்டார். ராமரின் கட்டளையை தட்டாத அனுமன் தன் உடலை சுருக்கிக் கொண்டு அந்த சிறிய துவாரத்தின் வழியாக மோதிரத்தை தேடி பாதாளலோகமான நாகலோகத்திற்குச் சென்றார். நாகலோகத்தை அடைந்த அனுமன் அங்கு வாசுகி பாம்பை சந்தித்தார். ராமரின் மோதிரம் வேண்டும் என்று கேட்டார். வாசுகி சிரித்துக்கொண்டே ஒரு இடத்தை காட்டினார். அனுமன் அந்த இடத்தை பார்த்தபோது உறைந்து போனார். அங்கே மலை போல ஆயிரக்கணக்கான மோதிரங்கள் குவிந்து கிடந்தன. அவை அனைத்தும் ஸ்ரீராமர் அணிந்திருந்த அதே மோதிரம் போலவே இருந்தன. அதிர்ச்சியடைந்த அனுமன், இதில் எது என் ராமரின் மோதிரம் என்று குழம்பினார். அதற்கு வாசுகி சொன்னார், அனுமாரே, காலச்சக்கரம் சுழலும் போதெல்லாம் ஒவ்வொரு யுகத்திலும் ஒரு ராமர் தோன்றுவார். அவர் அவதாரம் முடியும் போதெல்லாம் அனுமனை திசை திருப்ப இப்படி மோதிரத்தை போடுவார். நீங்கள் இங்கு மோதிரத்தை தேடி வரும் அந்த நேரத்தில் பூமியில் ராமர் மறைந்து வைகுண்டம் சென்றிருப்பார் என்று விளக்கினார். பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்பதும் நிச்சயம். அது இறைவனுக்கே ஆனாலும் விதிவிலக்கல்ல என்பதை அனுமன் அன்று புரிந்து கொண்டார். காலம் ஒரு சக்கரம் போல சுழலக்கூடியது. இந்த தத்துவம் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். வணக்கம்.